Bigg Boss ரசிகர்களுக்கு வணக்கம். நம்மளோட Bigg Boss நிகழ்ச்சியை பொறுத்தளவுல இன்னைக்கான episode ரொம்பவே சுவாரஸ்யமா போச்சு அப்படின்னு சொல்லாங்க. ஆமா, இந்த மாயாவோட குள்ளநரி கூட்டம் எல்லாமே Bigg Boss வீட்டுக்குள்ள வர்றாங்க. இவங்க பண்ண தில்லாலங்கடி வேலைகள், எச்ச பொறுக்கித்தனங்கள் எல்லாத்தையும் சொல்லிட்டு இருக்காங்க. ஆமாங்க, நேத்து ராத்திரி அக்ஷயா வந்து மாயா கிட்ட சொல்லிட்டா, நீ வெளியே வந்தேன்னா உனக்கு பிரச்சனை தான், வெளியே மக்கள் வந்து தப்பா புரிஞ்சுக்கிட்டாங்க, நம்ம என்னதான் நேர்மையா நடந்துகிட்டாலும் மக்கள் அதை தவறா புரிஞ்சுக்கிறாங்க அப்படிங்கிற மாதிரி இந்த கிழிஞ்சவாய் அக்ஷயா சொல்லிட்டு இருக்கா. இவளுக்குள்ள என்ன தகுதி இருக்குது அப்படிங்கிறது நமக்கு தெரியலங்க. வந்த நேரத்துல இருந்து மாயாவுக்கு முழு நேர சொம்பா அண்டாவா வேலை பார்த்துக்கிட்டு இருக்கா. இவ வந்து இவங்க பண்றதெல்லாம் சரியா, அதை பாக்குற நம்ம தான் முட்டாள்தனமா தப்பா புரிஞ்சுக்கிறோமா, மக்களை முட்டாள்னு சொல்ற இந்த அக்ஷயா. இருந்தாலும் அந்த இடத்துல மாயாவை பொறுத்தளவுல யாரு என்ன நினைச்சா எனக்கு என்ன, நான் நேர்மையா இருக்கேன், என்ன பொறுத்தளவு நான் கெத்தா போய் வெளியே போய் பேசுவேன், எனக்கு விஷ்ணு எல்லாம் கிழிச்சு எடுக்க போறேன் அப்படிங்கிற மாதிரி கூவிக்கிட்டு இருக்கா. ஏமா வெளியே போய் நீ கிழிச்சு எடுக்கிறதெல்லாம் பாப்போம், உன்ன முதல்ல எத்தனை பேர் கிழிச்சு எடுக்க போறானுங்களோ, உன்னால முதல்ல உருப்படியா ஒரு பேட்டியை கொடுக்க முடியுமான்னு பாரு. உன்னோட குள்ளநரி கூட்டத்துல இருந்து வெளியே வந்த எவனுமே இதுவரையா பேட்டி கொடுக்கல. பேட்டி என்ன, அவனோட Instagram பேஜ்லயோ அவனோட சோசியல் மீடியா பிளாட்ஃபார்ம்லயோ இதுவரையா ஒரு போஸ்ட கூட போட காணோம். எல்லாமே பயந்து அரண்டு போய் இருக்கிறானுங்க. அவனுங்க மூஞ்ச எங்க பார்த்தாலுமே கழுவி ஊத்துறாங்க. அந்த வகையில நீ ரொம்பவே ஜவுடால் விட்டுக்கிட்டு இருக்க மாயா. Bigg Boss வீட்டுக்குள்ள இருக்கிற வரைக்கும் மாயா ஹாசன் உனக்கு சொம்பு தூக்குவாரு, மாமா டிவி உன்னை பாதுகாப்பா கொண்டு போவானுங்க. ஆனா வெளியே வந்ததுக்கு அப்புறமா அவனுங்க கண்ட்ரோல்ல நீ இருக்க முடியாது. மக்கள் கிட்ட வந்துதான் ஆகணும். அந்த நேரம் நீ எப்படி சமாளிக்க போற அப்படிங்கறத பார்க்கலாம். இந்த இடத்துலயும் பிரதீப்போட இஷ்யூ அவ்வளவு பெருசாயிருச்சா அப்படிங்கிற மாதிரி எல்லாம் கேக்குறா. அது மட்டும் இல்லாம நான் ஊர்ல இருக்கிறவா இல்லன்னா ஊரை விட்டு ஓடிடவா அப்படிங்கிற மாதிரி எல்லாம் கேக்குறா. இவ்வளவு பயம் உன் மனசுக்குள்ள இருக்குல்ல, பிரதீப்புக்கு அவ்வளவு கேவலமான வேலைகளை பார்த்திருக்கோம், வெளியே வந்தா நம்மள களி ஊத்துவானுங்க அப்படிங்கிற பயம் உனக்குள்ள இருக்குல்ல. பிறகு என்ன மானாவுக்கு நான் நேர்மையா இருக்கேன், நான் நேர்மையா விளையாடுறேன் அப்படிங்கிற மாதிரி எல்லா இடத்துலயும் பதிவு பண்ணிக்கிட்டு இருக்க. பாக்குற மக்கள் என்ன முட்டாள்களா? பெண் அப்படிங்கிற ஒரே ஒரு பிளஸ் பாயிண்ட வச்சுக்கிட்டு நீங்க இருக்கிற ஆண் மேலெல்லாம் பழி போடுவீங்க, கேவலமா பேசுவீங்க, மாமா வேலை பாப்பீங்க. இதெல்லாம் பார்த்துட்டு மக்கள் வந்து உங்களை கொஞ்சவா செய்வாங்க. ஆமாங்க, இந்த Bigg Boss வீட்லயே பார்த்தோம் அப்படின்னா பிரதீப் மேல கேவலமான பழிய போட்டாங்க. கூல் சுரேஷ் சும்மா ஒரு பாட்டு பாடினாலும் அவர் பெண்களுக்கே எதிரானவர் அப்படிங்கிற மாதிரி சித்திருப்பாங்க. அதே மாதிரி தான் தினேஷை பொறுத்தளவுல தினேஷ் கிட்ட பெண்கள் பழகவே முடியாது அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க. விஷ்ணுவை பொறுத்தளவுல விஷ்ணு வந்து ஏமாத்திட்டான், பூர்ணிமாவோட வாழ்க்கையே அழிச்சிட்டான் அப்படிங்கிற மாதிரி பேசுவானுங்க. மணியை பொறுத்தளவுல மணி வந்து ரவீனாவோட வாழ்க்கையே கெடுத்துட்டான் அப்படிங்கிற மாதிரி பேசுவானுங்க. அப்படி இந்த Bigg Boss வீட்டுல இந்த குள்ளநரி கூட்டத்தை பொறுத்தளவுல இருக்கிற ஆண்கள் மேலெல்லாம் பழிய போட்டிருக்காங்க. அதுலயும் குறிப்பா இந்த மாயா தான். இவ பெரிய ஃபெமினிஸ்ட் மாதிரியும் பெண்களுக்காக போராடுற மாதிரியும் பொங்குவா. ஆனா பண்றதெல்லாம் கேவலத்தின் உச்சாட்டம், கேடுகட்ட எச்ச பொறுக்கித்தனம். ஆமாங்க, நம்ம சேனல்லையே இப்போதைக்கு இருக்கிற சப்ஸ்கிரைப் வச்சு பார்க்கும்போது நம்ம சேனல்ல அதிகப்படியா பெண்கள் தான் இருக்கிறாங்க. 47% ஆண்களும் 53% பெண்களும் தான் பின்தொடர்றாங்க. அவங்க அதிகப்படியான நபர்கள் நம்மளோட கருத்துக்கு ஒத்து போறாங்க. அதாவது மாயா பண்றதெல்லாம் கேவலத்தின் உச்சகட்டம், இவெல்லாம் பெண்ணுன்னே சொல்லக்கூடாது, இவ வந்து பெண் வர்க்கத்துக்கே இழிவு அப்படிங்கிற மாதிரி மாயாவை கழுவி ஊத்திக்கிட்டு இருக்காங்க. நீ எல்லாம் வெளியே வந்து என்னத்தை கிழிக்க போற அப்படிங்கறத பாக்குறதுக்காக நாங்களும் வெயிட்டிங் தான். அதே மாதிரி விக்ரம் அப்படிங்கிற எச்ச பொறுக்கி Bigg Boss வீட்டுக்குள்ள வர்றாங்க.
அவனை பொறுத்தளவுல நம்ம எல்லாம் கழுவி ஊத்த வேண்டிய அவசியம் இல்ல. அவனை பொறுத்தளவுல அவங்க அம்மா, அப்பா, தங்கச்சி எல்லாரையும் அவனே கழுவி ஊத்திக்கிட்டு இருக்கான். சரி, அப்படி என்னெல்லாம் நடந்துச்சு அப்படிங்கறத முழுசாவே இந்த வீடியோல பாத்திரலாம். இன்னைக்கான எபிசோட பொறுத்தளவுல எப்பவும் போலவே ஒரு கலகலப்பான பாட்டோட தான் ஸ்டார்ட் ஆகுது. அதுக்கப்புறமா Bigg Boss பொறுத்தளவுல இன்னைக்கு காலையில மார்னிங் டாஸ்க் கொடுக்குறாரு. என்ன டாஸ்க் அப்படின்னு பார்த்தோம்னா, Bigg Boss வீட்டுல இருந்து வெளியே போன கையோட நீங்க என்ன பண்ணுவீங்க அப்படிங்கிற கேள்வியும், அதே நேரத்துல வெளியே போயிட்டு வந்திருக்கிற அக்ஷயா, அனன்யா, வினுஷா நீங்க வெளியே போனதுக்கு அப்புறமா என்னெல்லாம் பண்ணீங்க அப்படிங்கறதையும் சொல்லுங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு டாஸ்க் கொடுக்குறாங்க. இந்த டாஸ்க் லெட்டர் படிச்ச உடனே எல்லாருமே கார்டன் ஏரியாவுக்கு போறாங்க. அந்த இடத்துல மாயா வந்து கேமராவை பத்தி என்ன பதிவு பண்ணிட்டு இருக்கா அப்படின்னு பார்த்தோம்னா, இந்த சீசன் முடிஞ்ச உடனேயே விஷ்ணு வந்து ஊரையே காலி பண்ணிட்டு ஓடிடுவான், அவன் பயந்து ஒளிஞ்சிருவான் அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்கா. அட எச்ச பொறுக்கி, நேத்து ராத்திரி நீதானே ஊரை விட்டு ஓடவா வேண்டாமான்னு பயந்து நடுங்கிக்கிட்டு இருந்த, அக்ஷயாட்ட கேட்டுக்கிட்டு இருந்த, இப்ப என்னமோ விஷ்ணுவை குறை சொல்லிட்டு இருக்க. உன்னை பொறுத்தளவுல நீ பேசுறது எதையும் காட்ட மாட்டானுங்க அப்படிங்கிற தைரியம். இதையும் இன்னைக்கான எபிசோட்ல காட்டல, லைவ் ஸ்ட்ரீம் பாக்குற எல்லாருக்குமே தெரியும் இந்த மாயா நேத்து எப்படி பயந்து நடுங்குனா அப்படிங்கறதெல்லாம். இன்னைக்கு விஷ்ணுவை குறை சொல்லிட்டு இருக்கா. கண்டிப்பா நாங்க அடிச்சு சொல்றோம், விஷ்ணுவை பொறுத்தளவுல தைரியமா பேட்டி கொடுப்பாரு. Bigg Boss வீட்டுக்குள்ள இருக்கும் போதே விஷ்ணுவை பொறுத்தளவுல நான் ரெட் கார்டு தூக்குனது தப்பு தான், நான் அந்த நேரம் மாயாவோட வலையில இருந்தேன், என்னோட மூளை மழுங்கி போச்சு, நான் முட்டாளாக்கப்பட்டிருக்கேன் அப்படிங்கறது எனக்கு இப்பதான் தெரியுது அப்படிங்கறத அவன் ஒத்துக்கிட்டான். வெளியே போயும் அதையே தான் அவன் பேட்டியில கொடுக்க போறான். அவனை பொறுத்தளவுல தைரியமா அடுத்து அவனோட ஸ்டெப்ப நடந்து போய்கிட்டே இருப்பான். ஆனா உங்களை பொறுத்தளவுல, உங்களோட குள்ளநரி கூட்டத்தை பொறுத்தளவுல இதுவரைய ஒருத்தன் கூட அவன் பண்ண தப்பை ஏத்துக்கவே இல்லை. உன்னோட சிசிய பிள்ளைகளே ஏத்துக்கல அப்படிங்கும் போது நீ ஏத்துக்கிறதுக்கான வாய்ப்புகளே இல்லை. அப்படி இருக்கும்போது நீங்க தான் பயந்து நடுங்கணும், நீங்க தான் ஊரை விட்டு ஓடணும். பாப்போம் யாரு ஓடுறா, யாரு தைரியமா நின்னு எல்லாத்தையும் ஃபேஸ் பண்றா அப்படிங்கறதெல்லாம். இருந்தாலும் இந்த மாயாவை பொறுத்தளவுல வன்மத்தின் உச்சகட்டம் அப்படின்னு சொல்லாங்க. அதுலயும் விஷ்ணுவை பார்த்து வெறுப்புலதான் அலைஞ்சுக்கிட்டு இருக்கா. அதெல்லாம் பார்க்கும்போது நமக்கு ஆனந்தமா இருக்கு. கிட்டத்தட்ட 5 வாரம் ஆச்சு விஷ்ணுவை பார்த்தாலே இவ காண்டாயி கத்துறதா இருக்கட்டும், புலம்புறதா இருக்கட்டும், பாக்குறதுக்கு ஆனந்தமா இருக்குது. என்ன பொறுத்தளவுல விஷ்ணுவுக்கே டைட்டில கொடுத்துருங்கப்பா, மாயாவையும் பூர்ணிமாவையும் கடைசி 5 வாரமா அவன் தப்பா கதற விட்டுட்டு இருக்கான் அப்படிங்கிற மாதிரி தான் எனக்கெல்லாம் ஃபீல் ஆச்சு. அதே நேரத்துல கார்டன் ஏரியால மணியும் விஷ்ணுவும் பேசிக்கிட்டு இருக்காங்க. அந்த இடத்துல விஷ்ணு வந்து, இவளுக்கு எப்பவுமே திருந்த மாட்டாளுகளா, மக்களோட இறுதி தீர்ப்பு வரட்டும், ஃபைனல் ஸ்டேஜ்ல இவ நிக்கலன்னா இவ மூஞ்சி என்ன ஆகுது அப்படிங்கறதெல்லாம் பார்க்கணும், வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கேன், இவளுக்கெல்லாம் எவன் ஓட்டு போட போறான் அப்படிங்கிற மாதிரி விஷ்ணு பேசிக்கிட்டு இருக்காரு. கண்டிப்பா மக்கள் வந்து மாயாவுக்கு ஓட்டு போட மாட்டாங்க, அதுல எல்லாருமே உறுதியா தான் இருக்கிறாங்க. சில எச்ச பொறுக்கிக வேணா மாயாவுக்கு ஓட்டு போடுவாங்க, குடும்பத்துல பிறந்தவன் எவனுமே மாயாவுக்குலாம் ஓட்டு போட மாட்டான். ஆனா மாயாஹாசனா இருக்கட்டும், மாமா டிவியா இருக்கட்டும், மாயாவுக்காக இவ்வளவு சொம்பு தூக்குறதுனால திடீர்னு அவனுங்க மக்களுக்கு எதிரா கோப்பையை தூக்கி மாயா கிட்ட கொடுத்துருவானுங்களோ அப்படிங்கிற ஒரு பயம் நம்ம கிட்ட இருக்கு. ஆமாங்க, இவனுங்களை பொறுத்தளவுல இந்த சீசன் தான் கடைசி சீசன், அதுக்கப்புறமா வேற சேனலுக்கு மாற போகுது அப்படிங்கிற மாதிரி சில செய்திகளும் வந்துகிட்டு இருக்குது. அப்படி இருக்கும்போது இந்த Bigg Boss நிகழ்ச்சியோட சுவாரஸ்யத்தை குறைச்சி மக்களுக்கு இந்த நிகழ்ச்சி மேல இருக்கிற நம்பிக்கையை உடைச்சி இந்த Bigg Boss நிகழ்ச்சியே காலி பண்ணோம் அப்படிங்கறதுக்காக தான் இந்த சீசனை நடத்தி கொண்டு போறானுங்களா அப்படிங்கிற ஒரு டவுட் நமக்குள்ள இருக்குது. அந்த வகையில ஃபைனல் வீக்ல என்ன முடிவு பண்ண போறார் அப்படிங்கறத பொறுத்து தான் கமலோட அரசியல் வாழ்க்கையும் இருக்கு அப்படிங்கறதுல எந்த ஒரு மாற்று கருத்துமே இல்ல. இது வெறும் ஒரு நிகழ்ச்சி மட்டும் கிடையாது, மக்களோட மனநிலை, மக்களோட மனநிலைக்கு எதிராக கமல் வந்து தீர்ப்பு கொடுத்தாரு அப்படின்னா அவர் அரசியல் நிற்கும் போது நாங்க இந்த Bigg Boss நிகழ்ச்சியில கமல் என்னெல்லாம் பண்ணாரு அவருக்கு போயடா ஓட்டு போட போறீங்க அப்படிங்கிற மாதிரி நாங்களே கமெண்ட் பண்ணுவோம். இருந்தாலும் போட்டியாளர்களை பொறுத்தளவுல இந்த டாஸ்க்ல வெளியே போனதுக்கு அப்புறமா யார் யார் என்னென்ன பண்ணுவாங்க அப்படிங்கிற மாதிரி எல்லாம் பேசிட்டு இருக்காங்க. தினேஷை பொறுத்தளவுல நான் வந்த நோக்கம் ஒண்ணுதான், என்னை பொறுத்தளவுல வெளியே போனதுக்கு அப்புறமா என்னோட பயணமும் அதை நோக்கி தான் இருக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்றாரு. அதாவது ரக்ஷிதா கூட சேரணும் அப்படிங்கிறது தான் தினேஷோட ஆசை. அது பழிக்குமா பகல் கனவா போகுமா அப்படிங்கறதெல்லாம் பொறுத்து இருந்தா பார்க்கணும். பழிச்சா நல்லா இருக்கும் அப்படிங்கறது தான் என்னோட எண்ணம். எல்லாரோட வாழ்க்கையும் நல்லா தாங்க இருக்கணும். அந்த மனுஷனை பொறுத்தளவுல பல இடங்கள்ல தேவையில்லாம புலம்புறாரு. மத்தபடி ரொம்பவே கெட்டவரால நமக்கு தெரியல. அதே நேரத்துல விஜயவர்மாவை பொறுத்தளவுல நான் வந்து ஃப்ரெண்டு கூட சுத்தணும், வெளியே போகணும், கோயிலுக்கு போகணும் அப்படிங்கலாம் பேசிட்டு இருக்காரு. மாயாவை பொறுத்தளவுல நான் படத்துக்கெல்லாம் செட் பண்ணிட்டு வந்திருக்கேன், வெளியே போனதுக்கு அப்புறமா அந்த படம் எப்பனைக்கு ஷூட் ஆக போகுது அப்படிங்கறதெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டு என்னோட அடுத்த மூவை ஃபார்வர்ட் பண்ணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இருக்கா. அது மட்டும் இல்லாம லோகேஷ் கனகராஜ் கிட்ட போய் என்னோட கதையை படிச்சிட்டீங்களா அப்படிங்கிற மாதிரி எல்லாம் கேட்கணும் அப்படிங்கிற மாதிரி எல்லாம் சொல்லிட்டு இருக்கா. நீ முதல்ல வெளியே வா, வெளியே வந்ததுக்கு அப்புறமா உன்னை பார்த்து எவெல்லாம் தெரிச்சு ஓட போறான் அப்படிங்கறத நாங்க பாக்கணும். ஆமா உனக்கெல்லாம் வாய்ப்பு கொடுத்தா நீ மீட்டு வழக்க எத்தனை பேர் வேற போடுவ அப்படிங்கறதே தெரியாதுல. 60 கேமரா முன்னாடியே ஒருத்தன் மேல தேவையில்லாம கேவலமான பொய் புகார்களை கொடுக்குறீங்க. கேமரா இல்லாத இடத்துல உங்களுக்கு பிடிக்காதவன் மேல நீங்க என்னெல்லாம் பழிய போடுவீங்க அப்படிங்கிறது யாருக்கு தெரியும்? அந்த வகையில மாயா பூர்ணிமா இருக்கிற இடத்துல ஆண்கள் ஜாக்கிரதை அப்படிங்கிற போர்டு மாட்டியே ஆகணும். அந்த அளவு கேவலமான ஜந்துக்கள் தான் இந்த ரெண்டு ஜந்துக்களும். மணியை பொறுத்தளவுல நான் வெளியே போன உடனே விநாயகர் கோயிலுக்கு போகணும், எனக்கு சென்டிமெண்ட், அது மட்டும் இல்லாம என்னோட ஒர்க்கை ஸ்டார்ட் பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி சொல்றாரு. அர்ச்சனாவை பொறுத்தளவுல வெளியே போனதுக்கு அப்புறமா நான் எப்படிலாம் பேசணும், எப்படிலாம் சிரிக்கணும், எப்படிலாம் இருக்கணும்னு ஆசைப்படுறனோ அதே மாதிரி எங்க அம்மா அப்பா கூட இருப்பேன், அவங்க தான் என்ன குறை சொல்ல மாட்டாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அந்த நேரத்துல ஃபீல் பண்ணி அளவும் செய்யறாங்க. உண்மையாவே இந்த வாரம் முழுக்க முழுக்க அர்ச்சனாவை எல்லாருமே டார்கெட் பண்ற மாதிரி அர்ச்சனா நினைச்சுக்கிட்டு இருக்காங்க, அதுதான் உண்மை. ஆனா என்ன பொறுத்தளவுல அர்ச்சனா பேசுறதுக்கான பதில்களை தான் தினேஷா இருக்கட்டும், விஷ்ணுவா இருக்கட்டும், மணியா இருக்கட்டும் கொடுக்கறாங்களே தவிர அர்ச்சனாவை டார்கெட் பண்ணி யாருமே எதுவுமே பண்ணல. அதே நேரத்துல தினேஷ், மணி, விஷ்ணு இவங்க 3 பேரை பொறுத்தளவுல ஊர்கிழவிக மாதிரி தனியா உட்கார்ந்து புறம் பேசுறது ரொம்பவே கேவலமா தான் இருக்குது. அதை மறுக்கிறதுக்கு இல்ல. ஆனா அர்ச்சனா சொல்ற மாதிரி அவங்க டார்கெட் பண்ணாங்களா அப்படின்னு கேட்டீங்கன்னா என்ன பொறுத்தளவுல டார்கெட் பண்ண மாதிரி எல்லாம் தெரியல. ஒரு டாஸ்க்ல அர்ச்சனா மத்தவங்கள குறை சொல்றாங்க, மத்தவங்க அர்ச்சனாவை குறை சொல்றாங்க. இதுல எந்த தவறும் இருக்கிற மாதிரி எனக்கு தெரியல. என்ன பொறுத்தளவுல இந்த சீசன்ல மாயா ஜெயிக்க கூடாது அப்படிங்கிறது மட்டும்தாங்க என்னோட எண்ணம். மத்தபடி இவன் ஜெயிக்கணும் அவ ஜெயிக்கணும் அப்படிங்கறதெல்லாம் எனக்கு இல்லவே இல்லை. இருந்தாலும் அர்ச்சனா தான் ஓட்டிங்ல ஃபர்ஸ்ட் இருக்கிறாங்க. அதனால உங்களோட ஓட்டுகளை அர்ச்சனாவுக்கு மட்டுமே போடுங்க. இல்லைன்னா இந்த மாமா டிவியை பொறுத்தளவுல மாயாவுக்கு டைட்டில் வின்னர் பட்டத்தை கொடுத்துருவானுங்க. அதுக்காக மட்டும்தான் அர்ச்சனாவுக்கு நான் ஓட்டு போட சொல்றேனே தவிர அர்ச்சனா பண்றதெல்லாம் சரின்னு சொல்ற அளவுக்கு நானும் முட்டாள் கிடையாது. அந்த இடத்துல வினுஷா வந்து நான் வெளியே போனதுக்கு அப்புறமா என்னோட வீட்டுல என்ன ரொம்பவே நல்லா பாத்துக்கிட்டாங்க, Bigg Boss வீட்டுல எனக்கு என்னெல்லாம் கிடைக்கலையோ அதெல்லாம் எனக்கு தந்தாங்க. இந்த Bigg Boss வீட்டுல இருக்கும்போது விஷ்ணு ஒரு மாதுளம் பழத்துக்கு கூட சண்டை போட்டாரு. அவன் தானே உனக்கு மாதுளம் பழம் தரல, நான் தர்றேன் அப்படிங்கிற மாதிரி என்னோட பாட்டி எனக்கு மாதுளம் பழம் எல்லாம் கொடுத்தாங்க அப்படிங்கிற மாதிரி விஷ்ணு ஒரு அட்டாக் பண்றாங்க வினுஷா. அதுக்கப்புறமா விஷ்ணுவை தினேஷும் மணியும் சேர்ந்து கலாய்ச்சிட்டு இருக்காங்க. என்னடா உன் மேல வர்ற கேஸ் எல்லாமே இவ்வளவு சில்லியா இருக்குது, அக்ஷயா என்னடான்னா கொக்கோ மில் கொடுக்கல அப்படிங்கிற மாதிரி சண்டை போட்டுட்டு இருக்கா, வினுஷா என்னடான்னா மாதுளம் பழம் கொடுக்காததெல்லாம் ஒரு பிரச்சனையா பேசிட்டு இருக்கா, உன் மேல இருக்கிறதெல்லாம் ரொம்பவே பெட்டி கேஸா இருக்கடா அப்படிங்கிற மாதிரி விஷ்ணுவை கலாய்ச்சிக்கிட்டு இருக்காங்க.
அந்த இடத்துக்கு வினுஷாவும் வர்றாங்க. வினுஷா வந்த உடனே விஷ்ணுவை பொறுத்தளவுல என்னமா மாதுளம்பழத்துக்காம இவ்வளவு பெரிய பிரச்சனை கிரியேட் பண்றீங்க, இதனால என்னோட ஓட்டு பாதிக்கப்பட போதுமா, வெளியே வந்ததுக்கு அப்புறமா உனக்கு வாரம் வாரம் 10 கிலோ மாதுளம்பழத்தை வாங்கி தரமா அப்படிங்கிற மாதிரி எல்லாம் பேசுறாரு. இதெல்லாமே ரொம்ப ஃபன்னா இருந்துச்சு அப்படின்னு சொல்லலாம். அதுக்கப்புறமா மாயா அவளோட சூனியக்காரி வேலையை தொடங்கிட்டாங்க. ஆமா, அனன்யாவும் மாயாவும் உட்கார்ந்து பேசிக்கிட்டு இருக்காங்க. இந்த இடத்துல முழுக்க முழுக்க விஷ்ணுவை தான் குறை சொல்லிக்கிட்டு இருக்கா இந்த ஆயா. அதுலயும் கேவலமா ஆங்கிலத்துல கெட்ட வார்த்தைகள் பேசுறா. அதாவது இந்த ஷோவை தொகுத்து வழங்குற மாயஹாசனுக்கு பெண்கள் கெட்ட வார்த்தை பேசுறதெல்லாம் கண்ணுலயே படாது. பிரதீப் மட்டும்தான் கெட்ட வார்த்தை பேசுவான் இந்த Bigg Boss வீட்டுக்குள்ள. பிரதீப்பை விட அதிகமா கெட்ட வார்த்தைகள் பேசுனது அப்படின்னா பூர்ணிமா அப்படிங்கிற கேவலமான போட்டியாளர் தான். அவளுக்கு எதிராக இதுவரையா KamalHassan பேசுனதே கிடையாது. அதே நேரத்துல மாயாவை பொறுத்தளவுல தமிழ்ல அதிகமா கெட்ட வார்த்தைகள் பேசினாலும் ஆங்கிலத்துல அதிகமா கெட்ட வார்த்தைகள் பேசுனது இந்த மாயா அப்படிங்கிற சூனியக்காரி தான். இவ இந்த இடத்துல விஷ்ணுவை படு கேவலமா கெட்ட வார்த்தை போட்டு பேசுறா. அதை எபிசோட்ல காட்டலங்க. அதே நேரத்துல விஷ்ணு வந்து பூர்ணிமாவை ஏமாத்திட்டான், பூர்ணிமா மேல காதல் இருக்கு அப்படிங்கிற மாதிரி விஷ்ணு தான் சொல்ல வந்தான். ஆனா அதை அப்படியே மாத்திட்டான். பூர்ணிமா என்னமோ அவன் பின்னாடி சுத்தின மாதிரியும் அவன் வந்து பூர்ணிமாவை பிடிக்காத மாதிரியும் ஒரு மாத்திட்டான், கேமையே மாத்திட்டான். இதெல்லாம் படு கேவலம், அவனெல்லாம் நான் சும்மாவே விட மாட்டேன், வெளியே போனதுக்கு அப்புறமா கிழிச்சு எடுக்க போறேன், அவன்லாம் என்ன பொறுத்தளவுல ஒரு சாக்கடை அப்படிங்கிற மாதிரி இந்த சாக்கடை பேசிக்கிட்டு இருக்குது. ஐயோ, இவளெல்லாம் எப்படி திட்டனியே தெரியலங்க. எல்லா வீடியோலையும் திட்டிக்கிட்டு தான் இருக்கிறேன், கழுவி கழுவி தான் ஊத்திக்கிட்டு இருக்கேன். ஆமா, இவளை பொறுத்தளவுல இவெல்லாம் அடுத்தவன சாக்கடைன்னு சொல்லலாமா? இவ தான் கூவம், கேடுகட்ட கூவம். இவ வந்து விஷ்ணுவை சாக்கடைன்னு சொல்லிட்டு இருக்கா. ஆமாங்க, இவ பண்ணாத மாமா வேலை இருக்குதா? இந்த விஷ்ணுவை பத்தி குறை சொல்ற இந்த மாமா மாயா விஷ்ணுவுக்கும் பூர்ணிமாவுக்கு இடையில இந்த காதல் ட்ராக்க உண்டு பண்ணதே இவ தான். அதாவது பூர்ணிமா கிட்ட விஷ்ணு உங்ககிட்ட நல்லா பேசி பழகிட்டு இருக்கான், அவன் கூட ஒரு காதல் ட்ராக் பண்ணு, வெளிய இருந்து பாக்குற ஆடியன்ஸ் வந்து ரசிப்பாங்க அப்படிங்கிற மாதிரி பூர்ணிமாவை ஏத்தி விட்டா. பல இடங்கள்ல விஷ்ணுவை பூர்ணிமானிக்கா கட்டிப்புடி, பூர்ணிமானிக்கா பக்கத்துல போய் நில்லு, முட்டைக்குள்ள உட்கார்ந்து இருக்கும் போது பூர்ணிமா உன் கையத்தா, விஷ்ணு உன் கையத்தா, ரெண்டு பேரும் ஒன்னா சேருங்க பாப்போம் அப்படிங்கிற மாதிரி எல்லா இடத்துலயும் மாமா வேலை பார்த்துட்டு நீ இன்னைக்கு விஷ்ணுவை குறை சொல்லிட்டு இருக்க. பாத்துக்கிட்டு இருக்க நாங்க என்ன முட்டாளா? என்ன பொறுத்தளவுல விஷ்ணு எல்லாம் எந்த தவறுமே பண்ணல பூர்ணிமா விஷயத்துல. விஷ்ணுவை தான் நீங்க பல இடங்கள்ல பயன்படுத்தினீங்க. விஷ்ணுவை மட்டுமா, இந்த Bigg Boss வீட்டுக்குள்ள இருந்த 9 போட்டியாளர்கள் உங்களால முட்டாளாக்கப்பட்டு வெளியேற்றப்பட்டிருக்காங்க. அந்த முட்டாள்களுக்கு அறிவுங்கிறதே கிடையாது. வெளியேறிட்டு திரும்ப வந்த பிறகும் இந்த மாயாவுக்கு தான் சொம்பு தூக்கிட்டு இருக்கானுங்க. இவனுங்களுக்கெல்லாம் பகுத்தறிவும் கிடையாது, சொந்த அறிவும் கிடையாது, புத்தியே கிடையாது. முட்டா பசங்க அப்படின்னு சொல்லி ஆகணும். அதுக்கு உதாரணமா ஒரு பீஸ் உள்ளேயே இருக்குது, அக்ஷயா. அக்ஷயா பேசுறது நடந்துக்கிறதெல்லாம் நம்ம பாத்துக்கிட்டு தான் இருக்கிறோம். அதுக்கு உதாரணமா இன்னொரு பீஸ் உள்ள வருது, விக்ரமும் கூல் சுரேஷும் மறுபடியும் Bigg Boss வீட்டுக்குள்ள வராங்க. இந்த விக்ரம் பொறுக்கிய பொறுத்தளவுல உள்ள வந்த உடனே மாயா காலிலேயே விழுந்து மன்னிப்புலாம் கேக்குறான், சாரி சொல்றான். மாயாவும் அவங்கிட்ட சாரி சொல்றா. அந்த இடத்துல இவன் பேசுறதெல்லாம் வேற லெவல்ல இருந்துச்சு அப்படின்னு சொல்லலாம். அதாவது நீ ரொம்பவே நல்லவதான், வெளியே போனதுக்கு அப்புறமா தான் எனக்கு தெரிஞ்சு. ஆனா மணியை பொறுத்தளவுல என்னோட மூளையை கெடுத்துட்டான், அவன் பொல்லதையும் சொல்லி உன் மேல கோவத்தை வர வச்சுட்டான், நான் தான் தப்பு பண்ணிட்டேன் மன்னிச்சிரு அப்படிங்கிற மாதிரி எல்லாம் மன்னிப்பு கேட்கறான். அது மட்டும் இல்லாம இவங்க உள்ள பண்றதெல்லாம் கரெக்டா பண்றாங்களா, நேர்மையா விளையாடுறாங்களாம், வெளியிருந்த பாக்குற மக்கள் வந்து முட்டாள்தனமா வேற மாதிரி ஃபீல் பண்றாங்களாம். லேய், நீங்களும் சினி ஃபீல்ட்ல தான் இருக்கணும், சோசியல் மீடியால தான் இருக்கணும்னு ஆசைப்படுறீங்க. நீங்க பண்றதெல்லாம் பார்த்து நீங்க பண்றது தப்புடான்னு சொல்ற மக்களை முட்டாள்கள் நீங்க சொன்னீங்கன்னா உங்களே மாதிரி ஒரு முட்டாள் யாருமே கிடையாது. இனிமேல் நீ ஒரு போஸ்ட் போட்டு பாடுறா, அதுக்கு கீழே ஒரு கமெண்டாவது உன்னை பாராட்டி வருமான்னு பாரு, வராது. நீ மக்களை அசிங்கப்படுத்தினேன்னா மக்கள் உன்னை சும்மா விடுவாங்களா? கழிவு ஊத்த போறாங்க. நீ மக்களை மட்டும் அசிங்கப்படுத்தல ராசா, உன்னை இது நாள் வரையா பெத்து வளர்த்த உன்னோட அம்மா அப்பாவையும் கேவலப்படுத்திருக்க. ஆமாடா, மாயாவும் பூர்ணிமாவும் கேவலமானவங்க, உனக்கு எதிராக செயல்படுறாங்க, நீ அவ கூட சேராத அப்படிங்கிற மாதிரி உனக்கு அட்வைஸ் பண்ணுவவங்க தான் உன்னோட அம்மாவும் அப்பாவும். அதே மாதிரி உன் தங்கச்ச பொறுத்தளவுல நீ மாயா கூட சேராத, பூர்ணிமா கூட சேராத, நான் போனதுக்கு அப்புறமா என்ன மன்னிச்சிருன்னு சாரி எல்லாம் கேட்க கூடாது, எனக்கு கெட்ட கோவம் வந்துரும், நான் சொல்றதை நம்பு, அவளுக்கு கூட சேராத அப்படிங்கிற மாதிரி உன்னோட தங்கச்சியும் சொல்லிட்டு போனா. அப்போ மக்கள் சொல்றது பொய் அப்படின்னா உன்னோட குடும்பத்தில இருந்து வந்தவங்க சொன்னது எல்லாமே பொய் தான். அப்ப நீ யார அசிங்கப்படுத்துற? உன்னோட குடும்பத்தை தான் இந்த இடத்துல அசிங்கப்படுத்திக்கிட்டு இருக்க. இவ்வளோ கேவலமான ஒருத்தனை பெத்ததுக்கு உன்னோட அம்மா அப்பா தான் வெக்கப்படணும். உன்னோட தங்கச்சி வந்து உனக்கு சொம்பு தூக்கிக்கிட்டு என்னோட அண்ணன் நல்லவன், என்னோட அண்ணனை ட்ரோல் பண்ணாதீங்க, கேலி பண்ணாதீங்க, கிண்டல் பண்ணாதீங்க அப்படிங்கிற மாதிரி ரெண்டு வீடியோ எல்லாம் ரிலீஸ் பண்ணா. இப்ப அவ வந்து அவ மூஞ்ச எங்க கொண்டு வச்சுப்பா? உன்னோட அண்ணனுக்கு சுய புத்தியே இல்லம்மா, ஒரு முட்டாப்பைய மாயாவுக்கு அடிமையாவே மாறிட்டான் பாரு. உன்னையும் உங்க அம்மா அப்பாவையும் அசிங்கப்படுத்துறான் இந்த இடத்துல. நீங்க சொல்றதெல்லாம் பொய், மாயா நல்லவ அப்படிங்கிற மாதிரி பேசிட்டு இருக்கான். அப்படி இருக்கும்போது இந்த பொறுக்கி எல்லாம் கழுவி ஊத்தாம என்ன பண்ண முடியும்? சுய புத்தியே இல்லாத ஒரு முட்டாப்பைய. ஆமா, வனிதா என்ன சொல்லி கொடுத்தாலோ அதை தான் உள்ள வந்து பண்ணிக்கிட்டு இருக்கான். வனிதா ஒரு பார்ட்டி நடத்தி அக்ஷயா, விக்ரம், நிக்சன் இவங்க எல்லாரும் மண்டையும் கழுவி தான் உள்ள விடுறா. அதுக்கு தகுந்தாப்புலதான் இந்த விக்ரமும் ஜால்ரா தட்டிக்கிட்டு இருக்கான். இதெல்லாம் பார்க்கும்போது பட்டு கேவலமா இருந்துச்சு. உன்னை பெத்ததுக்கு அவங்க அவங்க தலையில அடிச்சுக்கிட வேண்டியதாண்டா அப்படின்னு சொல்லணும் போலயே இருந்துச்சுங்க. ஆமா, அந்த அளவு தான் கேவலப்படுத்தினா அவங்க அம்மா அப்பாவை. அதே நேரத்துல கூல் சுரேஷை பொறுத்தளவுல வந்த உடனே மாஸ் பண்ணிட்டார் அப்படின்னே சொல்லலாம். வந்த உடனே பெண் போட்டியாளர்கள் எல்லாரையுமே தூக்கி சுத்துறாரு, அர்ச்சனா கையை பிடிச்செல்லாம் விளையாடுறாரு, வேற லெவல்ல ஃபன் பண்ணிக்கிட்டு இருந்தாரு அப்படின்னே சொல்லலாம். அதே நேரத்துல கூல் சுரேஷை பார்த்த உடனே விக்ரம கட்டி பிடிச்சுக்கிட்டு இருந்த மணி விக்ரம தள்ளி விட்டுட்டு கூல் சுரேஷை பார்த்து ஓடினாரு பார்க்கணும், வேற லெவல். இந்த முட்டாள தூக்கி முதல்ல வெளியே போடுங்கடா அப்படிங்கிற மாதிரி தான் விக்ரம தூக்கி எறிஞ்சிட்டு போனாரு. பாக்குறதுக்கு செம ஃபன்னா இருந்துச்சு. அதுக்கப்புறமா கூல் சுரேஷை பொறுத்தளவுல ஸ்மால் பாஸ் வீட்ல தினேஷ், விஷ்ணு, மணி இந்த மூணு பேர்கிட்டையும் பேசிட்டு இருக்காரு. என்னப்பா நான் நினைச்ச மாதிரியே நீங்க ஃபைனல் ஸ்டேஜுக்கு வந்துட்டீங்க, சூப்பர் அப்படிங்கிற மாதிரி சொல்றாரு. அந்த இடத்துல விஷ்ணு வந்து நீ வர்றதுக்கு முன்னாடி வரைக்கும் நாங்க அனாதை மாதிரி இருந்தோம், எங்க பக்கம் எவனுமே வரமாட்டேங்கான் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இருக்காரு. உடனே அந்த இடத்துல கூல் சுரேஷ் வந்து இன்னைக்கு வரைக்கும் ஏ டீம் பி டீம் நீயாடா இருக்கிறீங்க, கேவலமா இருக்குடா அப்படிங்கிற மாதிரி எல்லாம் சொல்லிட்டு இருக்காரு. உண்மையாவே Bigg Boss நிகழ்ச்சியை பொறுத்தளவுல மாயாவோட குள்ளநெறி கூட்டம் எதுவுமே திருந்தனமா இல்லைங்க. நாங்க தான் முட்டாள், எங்களை கழுவி ஊத்துங்க அப்படிங்கிற மாதிரி வாண்டடா வந்து ஈசல்கள் மாதிரி சிக்கிக்கிட்டு இருக்குதுங்க.
அதுக்கப்புறமா Bigg Boss வீட்டுக்குள்ள பிராவோ வர்றாரு. பிராவோட என்ட்ரி வேற லெவல்ல இருந்துச்சு. வந்த உடனே போட்டியாளர்கள் எல்லாருக்குமே ரோஸ் எல்லாம் கொடுக்கறாரு. ரோஸ் கொடுக்கறது மட்டும் கிடையாது, இந்த விக்ரம பல இடங்கள்ல தரமா வச்சு செஞ்சாரு. நிறைய டப்பால மிச்சர் எல்லாம் போட்டு அடைச்சு கொடுங்க, விக்ரம் வந்திருக்கான், விக்ரம் மிச்சர் சாப்பிடுறதுக்கு வேணும்ல அப்படிங்கிற மாதிரி சொல்லி செமையா கலாய்ச்சாரு. பாக்குறதுக்கு செம ஃபன்னா இருந்துச்சு அப்படின்னு சொல்லலாம். விக்ரம பொறுத்தளவுல கதறிக்கிட்டு இருக்கான், நான் எல்லாரையும் வச்சு செய்யலாம்னு நினைச்சா இந்த பிராவோ என்ன வச்சு செஞ்சுக்கிட்டு இருக்கானே அப்படிங்கிற மாதிரி எல்லாம் சொல்லிட்டு இருக்கான். அதே மாதிரி இன்னொரு செட் பார்த்தோம் அப்படின்னா மாயாவும் மாயாவோட சொம்புகளான அக்ஷயா, விக்ரம் இந்த 3 பேருமே உட்கார்ந்து பேசிட்டு இருக்காங்க. இதை இன்னைக்கான எபிசோட்ல காட்டல. இந்த இடத்துல விக்ரம் வந்து உண்மைகளை உளறிட்டான் அப்படின்னே சொல்லலாம். அதாவது இவங்க பிளான் பண்ணி தான் அர்ச்சனாவை டார்கெட் பண்ணோம் அப்படிங்கிற பிளான்ல தான் உள்ளே வந்திருக்காங்க. ஆனா விக்ரம பொறுத்தளவுல கடைசி வாரம், அதனால நான் எதுவும் பண்ண வேண்டாம் அப்படிங்கறதுனால அமைதியா இருக்கேன் அப்படிங்கறத அவனே அவன் வாயால சொல்றான். அந்த இடத்துல மாயா வந்து அது உன்னோட எண்ணம்டா, ஆனா அக்ஷயாவை பொறுத்தளவுல நேத்தே விஷ்ணுவையும் அர்ச்சனாவையும் வச்சு செஞ்சுட்டா அப்படிங்கிற மாதிரி எல்லாம் சொல்லிக்கிட்டு இருக்கா. நீங்க என்ன வேணாலும் வச்சு செய்யுங்கம்மா, அதற்கான பலன்கள் வெளியே வந்ததுக்கு அப்புறமா உங்களுக்கு 2 மடங்காக திருப்பி கிடைக்கும் அப்படின்னே சொல்லலாம். அது மட்டும் இல்லாம இந்த விக்ரம பொறுத்தளவுல அர்ச்சனாவுக்கு ஆதரவே கிடையாதாம். வீக்கெண்ட் எபிசோட்ல வர்ற கிளாப்ஸ் எல்லாமே ஃபேக்கா, பொய்யான கைத்தட்டல்களாம், பாராட்டுகளாம். இத இவனும் நிக்சனும் கண்டுபிடிச்சிட்டானுங்களாம். எவ்வளவு பெரிய அதிசயம் இல்ல விளக்கண்ண. உன்னோட சோசியல் மீடியா பேஜ்ல உன்னோட அக்கௌண்ட்ல இன்னைக்கு ஒரு போல் வைடா, உன்னோட மாயாவுக்கு ஆதரவு கிடைக்குதா இல்லனா அர்ச்சனாவுக்கு ஆதரவு கிடைக்குதா அப்படிங்கிறது உனக்கே தெரியும். நீ எங்க பேஜ்ல இருக்கிற ஓட்டிங் எல்லாம் பார்க்கவே வேண்டாம், உன் பேஜ்ல உன்னோட ஆடியன்ஸ் மட்டும் தானே இருப்பாங்க, அதுலயே ஒரு போல் போட்டு பாரு. உங்களை கழுவி ஊத்திட்டு அர்ச்சனா தான் டைட்டில் வின்னரா வரணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க. இது கூட தெரியாத முட்டா பசங்களா இருக்கானுங்களே அப்படின்னு நினைக்கும் போது இவனுங்களை பார்க்கும்போது பரிதாபமா இருக்குங்க. முட்டாள்கள் மாதிரி வனிதா சொல்றதும் மாயா சொல்றதும் தான் உண்மை அப்படிங்கிற மாதிரி ஜால்ரா தட்டிட்டு இருக்கானுங்க. இவனுங்களையும் மதிச்சு இவனுங்களுக்கும் சோசியல் மீடியால சப்போர்ட்டர்ஸ் எல்லாம் இருக்கிறத பார்க்கும்போது அவனுங்களை என்ன சொல்ல அப்படிங்கிறது எனக்கு தெரியல. அதுக்கப்புறமா பார்த்தோம் அப்படின்னா இன்னைக்கு Bigg Boss வீட்டுக்குள்ள ஒரு படம் ஓடுது. அதாவது இன்னைக்கும் ஒரு குறும்படத்தை போட்டு கட்டுறாங்க. இந்த குறும்படத்தை பொறுத்தளவுல டாஸ்க், டான்ஸ், மியூசிக் இது சம்பந்தமான குறும்படம் அப்படிங்கிற மாதிரி Bigg Boss சொல்றாரு. இந்த குறும்படத்தை பொறுத்தளவுல அர்ச்சனா முழுமையாக மறைக்கப்பட்டாங்க அப்படின்னு சொல்லலாம். அதாவது அர்ச்சனாவை பொறுத்தளவுல டீஸ்வரி கேரட்ல வேற லெவல்ல மரணமாஸ் பண்ணிருப்பாங்க. அதுல இருந்து ஒரு பிக்கு கூட வைக்கலங்க. மாயாவை பொறுத்தளவுல மாயாவுமே 1-2 கிளிப்பிங்ஸ்ல மட்டும்தான் இருந்தாங்க. இருந்தாலும் அர்ச்சனா முழுமையா அகற்றப்பட்டுட்டாங்க அப்படின்னு சொல்லலாம். இதெல்லாம் மாமா டிவி பண்ற மாமா வேலைதான். அதே நேரத்துல மாயாவுக்கு எப்படி டைட்டில் கொடுப்பானுங்க அப்படிங்கறது தெரியலங்க. 3 குறும்படம் போட்டிருக்கானுங்க. 3 குறும்படத்திலையும் மாயாவை காணவே இல்லை. இன்னைக்கு ஏதோ 2 இடத்துல வந்தாங்கன்னு நினைக்கிறேன். ஆனா இன்னைக்கான படத்துல கூல் சுரேஷ் தான் மரணம் மாஸ் பண்ணிருந்தாரு அப்படின்னு சொல்லலாம். மாயாவை ஹைலைட்டா காட்டணும் அப்படின்னு பார்த்தோம்னா இந்த Bigg Boss வீட்டில் நடந்த மாமா வேலைகள், இல்லனா Bigg Boss வீட்டில் நடந்த சதி திட்டங்கள், இல்லனா இந்த வீட்டில் நடந்த புல்லிங் அப்படிங்கிற மாதிரி 2-3 குறும்படம் போட்டீங்கன்னா அதுல ஃபுல்லா மாயாவை காட்டலாம். மத்தபடி நல்ல விஷயத்துல மாயா இருக்க மாட்டாங்க. அவ என்னத்தை கிழிச்சா கேவலமான வேலைகள் மட்டும்தான் Bigg Boss வீட்டுக்குள்ள பண்ணிட்டு இருக்கா. மாயாஹாசனோட ஆதரவால தான் இது நாள் வரையா Bigg Boss வீட்டுக்குள்ள இருந்துகிட்டு இருக்கா. மக்கள் ஆதரவுல கண்டிப்பா அவ இருக்கிறதுக்கான வாய்ப்புகளே இல்ல. ரெண்டாவது வாரமே வெளியே தூக்கி போடணும் அப்படிங்கறத மக்களோட எண்ணம். மாமா டிவியை பொறுத்தளவுல மாயாவை காப்பாத்தி உள்ள வச்சிருக்கானுங்க. சரி, என்னதான் இருந்தாலும் இன்னும் 4 நாள் தான் சகிச்சுக்கிட்டு இருந்துகிட வேண்டியதான். அதுக்கப்புறமா பார்த்தோம் அப்படின்னா அர்ச்சனா தினேஷ் இவங்க ரெண்டு பேருக்கும் வழக்கம் போல முட்டிக்கிடுது. இதுலயும் அர்ச்சனாவை பொறுத்தளவுல அவங்க கவுண்டர் கொடுக்குறேன் அப்படிங்கிற மாதிரி கவுண்டர் கொடுக்குறாங்க. அதுக்கு பதில் கவுண்டரை தினேஷ் கொடுக்குறாரு. அர்ச்சனா வந்து நான் பேசும்போதெல்லாம் நீங்க குறுக்க வரீங்க அப்படிங்கிற மாதிரி சண்டை போடுறாங்க. பிராவோவை பொறுத்தளவுல எப்ப சண்டையே வேண்டாம்ப்பா, விட்டு தொலைங்கப்பா அப்படிங்கிற மாதிரி சமாதானம் பண்ணி விடுறாரு. அதாவது இந்த சண்டையுமே ஒரு ஈகோ கிளாஷ் அப்படின்னே சொல்லாங்க. அர்ச்சனாவை பொறுத்தளவுல எப்பவுமே அவங்க பண்றதுதான் சரி, அதை எதிர்த்து யாருமே பேசிடக்கூடாது. அதே நேரத்துல அர்ச்சனா பண்ற சின்ன விஷயங்களை கூட மத்தவங்க குறைய சொல்லிடக்கூடாது. அது எந்த விதத்துல நியாயம் அப்படிங்கறது எங்களுக்கு தெரியல. ஆமாங்க, நேத்தைக்கான எபிசோட்ல ஸ்டார்டிங்ல சும்மா இருந்த விஷ்ணுவை போய் சீண்டுனதே அர்ச்சனா தான். அப்படி இருக்கும்போது தினேஷ் வந்து பதிலுக்கு சீண்டினாரு. இதுக்கு அர்ச்சனா அதை பெரிய பிரச்சனையா கிரியேட் பண்ணாங்க. இதெல்லாம் வச்சு பார்க்கும்போது அர்ச்சனா கொஞ்சம் ஓவர் ரியாக்ட் பண்றாங்க அப்படிங்கறதுல எந்த ஒரு மாற்று கருத்துமே இல்ல. இருந்தாலும் இந்த சீசனோட டைட்டில் வினர் பட்டம் மாயாவுக்கு போக கூடாதுப்பா, அதனால இந்த அர்ச்சனா ஜெயிச்சாலும் பரவாயில்ல. ஆமாங்க, வேற யாரு இருக்கா? அர்ச்சனாவை பொறுத்தளவுல இந்த மாயாவையும் மாயாவோட குள்ளநரி கூட்டத்தையும் பல இடங்கள்ல கதற விட்டுருக்காங்க. பிரதீப்புக்காக பல இடங்கள்ல பேசியிருக்காங்க. அதுக்காக மட்டும்தான் இன்னைக்கு வரைக்கும் நம்ம அர்ச்சனாவுக்கு சப்போர்ட் பண்ணியிருக்கோமே தவிர அர்ச்சனா தான் ரொம்பவே நல்லவங்க வல்லவங்க அப்படின்னு நம்ம எந்த இடத்துலயுமே பதிவு பண்ணல. அந்த அளவுக்கு ஒர்த்தான போட்டியாளர் இந்த சீசன்ல எவனுமே கிடையாது அப்படிங்கறது தான் நிதர்சனமான உண்மை. இருக்கிற குள்ளநரி கூட்டத்துல அர்ச்சனா பெஸ்ட் அப்படிங்கறது தான் என்னோட கருத்து. அதுக்கப்புறமா இன்னைக்கான மிட்வீக் Eviction நடக்குது. இன்னைக்கான மிட்வீக் எவிஷனை பொறுத்தளவுல 6 போட்டியாளர்களும் 6 இடத்துல போய் நில்லுங்கப்பா, நான் சொல்லும் போது கதவை திறங்க, யாரோட கதவு திறக்கலையோ அவங்க எவிக்ட் ஆக போறீங்க அப்படிங்கிற மாதிரி சொல்றாரு. இந்த எவிக்ஷனை பொறுத்தளவுல 5 கட்டமா நடக்குது. அதாவது முதல் வாட்டி எல்லாருமே கதவை மூடிட்டு நிக்காங்க. Bigg Boss பொறுத்தளவுல கதவை திறக்க சொல்றாரு. முதல்ல திறக்கிற கதவு தினேஷோட கதவு. அந்த வகையில தினேஷ் வந்து காப்பாத்தப்படுறாரு. ரெண்டாவதா மாயா காப்பாத்தப்படுறாங்க. மூணாவதா மணி காப்பாத்தப்படுறாரு. நாலாவதா அர்ச்சனா காப்பாத்தப்படுறாங்க. கடைசியா விஷ்ணு காப்பாற்றப்படுறாரு. காப்பாற்றப்படாத நபர் யாரு அப்படின்னு பார்த்தோம்னா சொம்பு தூக்கி விஜய்வர்மா. விஜய்வர்மாவை பொறுத்தளவுல எதுக்கு வந்தான்? கேவலமா மாயாவுக்கு மாமா வேலை பாக்குறதுக்காக தான் Bigg Boss வீட்டுக்குள்ள வந்திருக்கான். ஆமாங்க, எத்தனை டாஸ்க்ல எவ்வளவு கேவலமா நடந்துகிட்டான். நிக்சன் ஜெயிக்கணும் அப்படிங்கிறதுக்காக இவன் டான்ஸே ஆடாம நிக்சனுக்கு விட்டு கொடுத்தான். அதே மாதிரியே நிக்சன் ஜெயிக்கணும் அப்படிங்கிறதுக்காக கார்ல சுரண்டி ஒரு கேவலமான கேம்லாம் நிக்சன் ஆடி இருப்பான். அந்த டாஸ்க்கு நடுவராக இருந்த விஜயவர்மாவுக்கு நிக்சன் பண்ண கேவலமான வேலைகள் எல்லாமே தெரியும். இருந்தாலும் மாயாவோட குள்ளநரி கூட்டம் ஜெயிக்கணும் அப்படிங்கறதுக்காக சொம்பு தூக்கிட்டு இருந்தான். இந்த செம்பு தூக்கிய முதல்லயே தூக்கி வெளியே போட்டிருக்கணும். என்ன பண்ண, மாமா டிவியை பொறுத்தளவுல இந்த சொம்பு தூக்கியும் அந்த ஆயாவையும் காப்பாத்தணும் அப்படிங்கறதுக்காக தான் விசித்ராவை தூக்கி வெளியே போட்டாங்க. என்னதான் இருந்தாலும் இன்னைக்கான எபிசோட்ல விஜய்வர்மா வெளியேறினதுல நம்ம செம ஹாப்பி அப்படின்னே சொல்லலாம். நம்ம ஹாப்பியா இருந்தாதான் மாயாவுக்கு பிடிக்காத. மாயாவை பொறுத்தளவுல மாயாவோட குள்ளநரி கூட்டங்களான அனன்யா, அக்ஷயா, விக்ரம் இவங்க கிட்ட உட்காந்து புலம்பிட்டு இருக்கா. என்ன பொறுத்தளவுல மணி, விஷ்ணு எல்லாம் வெளியே போயிருக்கணும், விஜய் போயிருக்க கூடாது. விஜய் வேற லெவல்ல கேம் விளையாண்டுட்டு இருக்கான், அவன் மரணமாஸ் பண்ணிட்டு இருக்கான். நேத்து கொடுத்த டாஸ்க்ல கூட எல்லாரையுமே கதற விட்டான். அப்படி இருக்கும்போது அவன் எதுக்காக வெளியே போனான், இதெல்லாம் அன்பேர் அப்படிங்கிற மாதிரி குதிச்சுக்கிட்டு இருக்கா. ஏம்மா, உங்க ரெண்டு பேருக்குமே Bigg Boss வீட்டுல இருக்கிறதுக்கு தகுதியே இல்லம்மா. மக்கள் ஓட்டு உங்களுக்கு கிடையவே கிடையாது. உங்களை பொறுத்தளவுல மாமா டிவியோட சப்போர்ட்டால தான் Bigg Boss வீட்டுக்குள்ள இருந்துகிட்டு இருக்கீங்க.
அதாவது மாமா டிவியை பொறுத்தளவுல இவனுக்கு பண்ற கேவலமான வேலைகள் எல்லாம் பார்த்து மக்கள் வந்து கொந்தளிக்கணும், கழிவு ஊத்தணும், அப்படியாவது இந்த Bigg Boss நிகழ்ச்சி ரொம்பவே ட்ரெண்டா போகுது அப்படிங்கிற மாதிரி ஒரு பின்பத்தை கிரியேட் பண்ணும் அப்படிங்கறதுக்காக தான் உங்களை பலியாடுகளா பயன்படுத்திக்கிட்டு இருக்கானுங்க. இந்த சீசனை பொறுத்தளவுல உண்மையாவே மக்களை ஏமாத்தி உன் கையில டைட்டில் வின்னர் பட்டத்தை கொடுத்தாலும் நீ நிம்மதியாலாம் இருந்துட முடியாது. நீயா இருக்கட்டும், பூர்ணிமாவா இருக்கட்டும், ஒரு ஏழ்மையில இருக்கிற அவனுக்குன்னு சப்போர்ட் இல்லாத பிரதீப் அப்படிங்கிற ஒரு நபரோட வாழ்க்கையை கெடுத்திருக்கீங்க. அந்த பாவம்லாம் உங்களை சும்மாவே விடாது. உங்களை துரத்தி துரத்தி அடிக்கும். நீங்க நிம்மதியா இருந்துடலாம்னு மனக்கணக்கெல்லாம் போட்டுறாதீங்க. உங்களை பொறுத்தளவுல வெளியே வந்த உடனே பிரதீப் காலில் விழுந்து மன்னிப்பு கேட்டு ஒரு வீடியோ போஸ்ட் பண்ணிட்டீங்க அப்படின்னா நீங்க தப்பிச்சிடலாம். அதே மாதிரி இன்னொரு சைட் பார்த்தோம் அப்படின்னா தினேஷ், மணி, விஷ்ணு இவங்க மூணு பேரும் உட்கார்ந்து பேசிக்கிட்டு இருக்காங்க. அந்த இடத்துல விஜய்வர்மா எதுக்கு வெளியே போயிருப்பான் அப்படிங்கிற மாதிரி அவங்களுக்குள்ள ஆர்குமெண்ட் போகுது. அந்த இடத்துல மணியை பொறுத்தளவுல நேத்து நடந்த டாஸ்க் கூட பாதிச்சிருக்கலாம், என்னோட ஸ்ட்ராட்டஜி இதுதான் அப்படிங்கிற மாதிரி விஜய்வர்மா சொன்னான். ஆனா அவன் அப்படி நடந்துக்கவே இல்ல. அவனை பொறுத்தளவுல மாயாவுக்கு தான் சொம்பு தூக்கிட்டு இருந்தான், அதனாலதான் அவன் வெளியேறி இருப்பான் அப்படிங்கிற மாதிரி மணி பேசிட்டு இருக்கான். அதுதான் உண்மையும் கூட, அதை யாருமே மறுக்க முடியாது. அதாவது விஷ்ணு, மணி, தினேஷ் இந்த மூணு பேரை பொறுத்தளவுல பல விஷயங்களை புரளி மாதிரி பேசிட்டு இருக்காங்க. ஆனா அவங்க பேசுறதுல ஒரு நியாயம் இருக்குது அப்படிங்கறத கொஞ்சம் உன்னிப்பா கவனிக்கிறவங்க எல்லாருக்குமே தெரியும். அதே நேரத்துல சொன்னதையே திருப்பி திருப்பி சொல்லும் போது அது செம இரிட்டேட் ஆகுது அப்படிங்கறதுல எந்த ஒரு மாற்று கருத்துமே இல்ல. என்னதான் இருந்தாலும் இந்த சீசனை பொறுத்தளவுல ஒரு வன்மம் நிறைஞ்ச சீசன் தான். இந்த சீசனோட ரியல் வின்னர் அப்படின்னா அது கண்டிப்பா என்ன பொறுத்தளவுல பிரதீப் தாங்க. 30வது நாள்ல வெளியே போயிட்டான். அவனோட பேரு இன்னைக்கான எபிசோடு வரைக்கும் பயத்தை உண்டு பண்ணுது. ஆமா, இன்னைக்கான எபிசோட்ல கூட மாயா வந்து பிரதீப்போட பேரை சொல்லி பயந்து அரண்டு போய் நின்னுகிட்டு இருக்கா. இந்த விசித்ராவா இருக்கட்டும், அர்ச்சனாவா இருக்கட்டும், பிரதீப்புக்கு சப்போர்ட் பண்ணதுனாலதான் அவங்களுக்கு இந்த அளவு ஆதரவு அதிகமாச்சு. அந்த வகையில என்ன பொறுத்தளவுல இந்த சீசனோட ரியல் வின்னர் அப்படின்னா பிரதீப் தான். அவனை பொறுத்தளவுல அவன் என்னதான் 35வது நாள் வெளியே போயிட்டாலும் இன்னைக்கு வரைக்கும் அவனோட பேர் ஒழிச்சுக்கிட்டு தான் இருக்குது. ஒவ்வொரு எவிக்ஷனுமே அதனோட பிரதிபலிப்பு அப்படிங்கறத யாராலையுமே மறுக்க முடியாது. அதே நேரத்துல இந்த சீசனை பொறுத்தளவுல மாமா டிவி வந்து மாயாவுக்கு மாமா வேலை பார்த்துக்கிட்டு இருக்கானுங்க. மாயாவுக்கு டைட்டில் வின்னர் பட்டம் கிடைச்சிடக்கூடாதுன்னு யாரெல்லாம் நினைக்கிறீங்களோ உங்களை பொறுத்தளவுல உங்களோட ஓட்டுகளை அர்ச்சனாவுக்கு மொத்தமா போடுங்க. ஆமாங்க, ஓட்டிங்ல அர்ச்சனா தான் டாப்ல இருக்கிறாங்க. அப்படி இருக்கும்போது அவங்களுக்கு சப்போர்ட் பண்ணா மட்டும்தான் மாயா டைட்டில் வின்னர் பட்டத்தை அடிக்கிறதை தடுக்க முடியுமே தவிர மத்தபடி விஷ்ணு நல்லவன், மணி நல்லவன், தினேஷ் நல்லவன் உங்களோட ஓட்டுகளை சிதறடிச்சிங்க அப்படின்னா கண்டிப்பா டைட்டில் வின்னர் பட்டம் மாயாவுக்கு போறதுக்கான வாய்ப்புகள் அதிகமா இருக்குது. அதை தடுக்கிறதுக்கு இருக்கிற ஒரே ஒரு வழி அர்ச்சனா அப்படிங்கிறது என்னோட கருத்து. உங்களோட கருத்துக்களை மறக்காம கமெண்ட்ல மென்ஷன் பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you friends.